அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். ஃபர்ஸ்ட் ஷோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்றைய ஃபர்ஸ்ட் ஷோ நிகழ்ச்சியில தலைவன் தலைவி திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை தெரிந்து கொள்ளப் போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம். கணவன் மனைவி சண்டை ஏன் கோர்ட்டு வரைக்கும் போகணும், உட்கார்ந்து பேசினாலே எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்றது தான் இந்த படத்தோட கதை. மதுரை பக்கம் மேலூர் அருகே உள்ள ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தில் தனது மகளுக்கு, அதாவது முடியிறக்குவதற்காக கோயிலுக்கு போகிறாங்க. குலதெய்வம் கோயில், ஆகாச வீரன் கோயில். அம்மா அப்பா கூட போகிறார் நித்யா மேனன். மகளுக்கு முடியிறக்கும் போது தந்தைக்கு சொல்லாமல் இறக்கலாமா? கோபம் வரும் இல்லையா? நம்ம நாயகன் விஜய் சேதுபதிக்கு கோபம் வருது. பேரே அவருக்கு ஆகாச வீரன், கோபம் வராமல் இருக்குமா? புறப்பட்டு வர்றாரு. மனைவிடமிருந்து மூணு மாசமாக அவர் பிரிஞ்சிருக்கிறாரு. ரெண்டு பேருக்கு சண்டை, அதனால் பிரிஞ்சிருக்கிறாங்க. இந்த சமயத்தில் சொல்லாமல் கொள்ளாமல் முடியிறக்குனா அவர் விடுவாரா? வர்றாரு, பிரச்சனை பண்ணுறாரு, சண்டை போடுறாரு. இந்த தகவல் வந்து ஊர், உறவு, போலீஸு எல்லாருக்கும் போகுது. எல்லோருமே திரண்டு வர்றாங்க. அதன் பிறகு என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட மீதி கதை. இந்த படத்தில் ஆகாச வீரன் என்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்கிறாரு விஜய் சேதுபதி. அம்மாவுக்கு நல்ல மகனாக, மனைவிக்கு நல்ல கணவனாக நடிச்சிருக்கிறார். அம்மாவுக்கும் மனைவிக்கும் இடையே சண்டை என்றால் அம்மாவை தட்டி கேட்க முடியாமலும் மனைவியை விட்டு கொடுக்க முடியாமலும் சண்டையை நிறுத்த போராடுகிற வேடம். மனைவி கோவித்து கொண்டு அவரது அம்மா வீட்டுக்கு சென்றால் பின்னாலே மாமியார் வீட்டுக்கு செல்வார். மனைவியிடம் மன்னிப்பு கேட்பார். மனைவி அடித்தாலும் விரட்டினாலும் காலில் விழுந்து கெஞ்சி அவரிடம் அன்பு காட்டி அரவணைக்க வைக்கிற வேடம். அதை ரசித்து ரசித்து செய்திருக்கிறார் விஜய் சேதுபதி. சில இடங்களில் அவரது பாத்திரம் கத்தி கலேபரம் செய்கிறது. அதையும் அடக்க முடியாமல் செய்து தியேட்டரில் பாராட்டை பெறுகிறார். உண்மையிலேயே அவர் இருக்கும் உயரத்திற்கு ஈகோ பார்க்காமல் இந்த பாத்திரத்தை ஏற்று நடித்திருக்கிறார். அந்த பாத்திரமாகவே தெரிகிறார். அரசி என்கிற பேரரசி பாத்திரத்தில் நித்யா மேனன் அன்பானவராக, கோபப்படுபவராக, சண்டை போடுகின்ற பாத்திரத்தில் நடித்திருக்கிறார் நித்யா மேனன். சண்டை என்று வரும்போது பத்ரகாளி ஆகிறார். பிரிவு என்று வருகின்ற போது கணவன் மீது பரிவு காட்டுகிறார். பிள்ளைகளை வைத்துக் கொண்டு அனாதையாக வாழ்கின்ற சில பெண்களை நம் ஞாபகத்துக்கு கொண்டு வருகிறார். உங்களுக்கு நான் சளைத்தவள் இல்லை என்கிற பாத்திரத்தில் தீபா சங்கர் விஜய் சேதுபதி அம்மாவாக, நித்யா மேனனுக்கு மாமியாராக தனது பாத்திரத்தை அழுத்தம் திருத்தமாக செய்திருக்கிறார். அவர் பேசுகின்ற வசனங்களுக்கு தியேட்டரில் அவ்வளவு சிரிப்பு, அவ்வளவு கோபம். திருட போகும்போது சாமியிடம் அனுமதி வாங்க வந்து கோவிலில் மாட்டிக்கொண்டு இந்த சண்டையை பார்த்து கமெண்ட் அடிக்கிற பாத்திரத்தில் நடித்திருக்கிறார் யோகி பாபு. படம் முழுவதும் அவரது வசனங்கள் சிரிக்க வைக்கிறது. தனது மகனுக்கு பிறந்தநாள் கேக்கு வெட்ட கோவிலுக்கு வந்து இந்த சண்டையில் மாட்டிக்கொண்டு முழிக்கிற பாத்திரத்தில் காளி வெங்கட்டும் அவரது குடும்பமும் பல இடங்களில் சிரிக்க வைக்கிறார். அவரது மனைவியும் குழந்தைகளும் கூட சிரிக்க வைக்கிறார்கள். நித்யா மேனனின் அப்பாவாக செம்பன் வினோத், அம்மாவாக ஜானகி சுரேஷ், சகோதரனாக ஆர் கே சுரேஷ், விஜய் சேதுபதியின் அப்பாவாக சரவணன், தங்கையாக ஒருவர், தம்பியாக ஒருவர், மைத்துனராக ஒருவர், முடி திருத்துபவராக சென்றாயன் என படத்தில் நிறைய பேர் நடித்திருக்கிறார்கள். ஒவ்வொரு பாத்திரத்திற்கும் பொருத்தமான நடிகர்களை தேர்வு செய்து நடிக்க வைத்திருக்கிறார் இயக்குனர். அந்த பாத்திரங்களுக்கு அவர் வைத்திருக்கின்ற பெயர் ரசிக்கும்படி அமைந்துள்ளது. கும்கி, மைனா போன்ற படங்களுக்கு ஒளிப்பதிவு செய்த சுகுமார் இந்த படத்திற்கு ஒளிப்பதிவு செய்திருக்கிறார். ஒரு காட்சியில் நடித்திருக்கின்றார். ஒவ்வொரு காட்சியும் கண்களை ஒற்றிக் கொள்ளுகின்ற அளவுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கிறது. அடுத்து என்ன நடக்குமோ என்கின்ற பதபதைக்கின்ற காட்சிகள், அந்த காட்சிகளை பக்கத்திலிருந்து பார்ப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்துகின்ற அளவுக்கு அவருடைய ஒளிப்பதிவு அமைந்திருக்கிறது. கலை இயக்குனராக வீரசமர் பணிபுரிந்திருக்கிறார். ஒரு காட்சியிலும் நடித்திருக்கிறார். கதைக்களம் வந்து கோயில், அந்த கோயில் வந்து வித்தியாசமாகவும் பார்க்க பிரம்மாண்டமாகவும் இருக்கும். அந்த அளவுக்கு தனது திறமையை வெளிப்படுத்தி இருக்கிறார். இந்த படத்துல நிறைய பிளாஷ்பேக் காட்சிகள், ஒவ்வொரு காட்சியும் முக்கியம், போயிட்டு போயிட்டு வரணும், நிகழ்காலத்திலும் இருக்கும், போயிட்டு போயிட்டு வரும். அப்படிப்பட்ட அருமையான காட்சிகளை மிக அழகாக தொகுத்து நம்மளுடைய உணர்வுகளுக்கு நன்றாகவே கடத்தியிருக்கிறார் பிரதீப் ராகவன். இந்த படத்திற்கு சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்கிறார். பாடல்கள் ஒவ்வொன்றும் அருமையாக இருக்கிறது. திரும்ப திரும்ப கேட்கக்கூடிய பாடல்களை கொடுத்திருக்கிறார். அதே போல பின்னணி இசையிலும் மனதுக்கு நெருக்கமாக இருந்து படத்தோடு சேர்ந்து பயணிக்கின்ற வகையில் அவருடைய இசை அமைந்திருக்கிறது. இந்த படத்தின் கதை எழுதி இயக்கியிருக்கிறார் பாண்டிராஜ். அவருடைய படங்கள் எல்லாமே குடும்ப படங்களாகவும் எல்லோரும் சேர்ந்து ரசிக்கக்கூடிய படங்களாகவும் அமைந்திருக்கும். இந்த படமும் அப்படித்தான். ஆனால் மாமியார் மருமகள் சண்டை, அதில் மகன் மாட்டிக்கொண்டு வேதனைப்படுகின்ற காட்சிகள் அதிகமாக இருக்கின்றன. ஒரு சின்ன கதைதான், அதை பரபரப்பான திரைக்கதை, விறுவிறுப்பான காட்சிகள் மூலம் அனைவரும் ரசிக்கும்படி கொடுத்திருக்கிறார். முத்து முத்தான வசனங்கள் நம் மனதை தட்டி எழுப்புகிறது. படத்தின் ஒவ்வொரு காட்சிகளும் நம் பக்கத்து வீட்டில் நடப்பது போல, எதிர் வீட்டில் நடப்பது போல, நம் கிராமத்தில் நடப்பது போல அமைந்திருக்கிறது. கணவன் மனைவி இடையே சண்டை வரும்போது உறவினர்களும் நண்பர்களும் இரண்டு பக்கமும் நின்று பிரச்சனைகளை பெரிதாக்கி விடுகிறார்கள். ஆனால் காலங்காலமாக கணவனும் மனைவியும் பிரிந்தே வாழுகின்ற சூழ்நிலை உருவாகி விடுகிறது. அதனால் கணவனும் மனைவியும் பிரச்சனைகளை உட்கார்ந்து பேசினால் எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும். அதற்கு ஈகோவை விட்டொழிக்க வேண்டும் என்கிற கருத்தை அற்புதமாக பதிவு செய்திருக்கிறார். அன்பு உண்மையானது, வலிமையானது.
அதை சரியாக புரிந்து கொண்டால் வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும் என்கிற அனுபவத்தோடு இந்த படத்திலிருந்து வெளியே வரலாம். அதனால் குடும்பத்துடன் பார்க்கக்கூடிய இன்னொரு படமாக தலைவன் தலைவி அமைந்திருக்கிறது. என்ன நேயர்களே, தலைவன் தலைவி திரைப்படத்தின் திரை விமர்சனத்தை தெரிந்து கொண்டீர்களா? சரி, தமிழ் வலைக்காட்சியை தொடர்ந்து பாருங்கள். தமிழ் வலைக்காட்சியை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழ் வலைக்காட்சியின் புதிய அப்டேட்டுகள் உடனுக்குடன் உங்களுக்கு தெரிய வர அருகில் உள்ள பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. கலை இலக்கியம் யாவும் மக்களுக்கு.